அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீ இளவஞ்சி. வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி. காடே அமைதியாய் இருந்தது. வீசிய காற்றில் மரக்கிளைகள் அசைந்தன. இலைகள் உரசும் சத்தம் தவிர மற்றபடி எங்கும் ஒரே அமைதி. சேவல் ஒன்று தயங்கியபடி வந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தது. மெதுவாய் நடந்து செடி கொடிகளின் மறைவிற்கு வந்தது. யாராவது பார்க்கிறார்களா என நோட்டமிட்டது. யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்ய செய்த சேவல் கொக் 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 கொக்கரக்கோ மெ மெலிதாய் குரல் எழுப்பியது. வானத்தை பார்த்த தலையை உயர்த்தி கொக் கொக்கரக்கோ கோ கோ என ராகம் போட்டு பாடியது. அப்போது திடீரென சிரிப்பொலியொன்று கேட்டது. சட்டென பாட்டை நிறுத்தியது சேவல். சுற்றிலும் யாருமே இல்லை. யார் சிரித்தது? லேசாய் தைரியத்தை வரவழைத்தது சேவல். யாரது என்று கேட்டது. நான்தான், மேலே இருக்கிறேன் பாரு என்று மே மேலேயிருந்து குரல் வந்தது. நிமிர்ந்து பார்த்தது சேவல். மரக்கிளையில் குரங்கு ஒன்று உட்கார்ந்திருந்தது. என்ன பாட்டு பலமா இருக்கு, என்ன விசேஷம் என்று குரங்கு கேட்டது. சேவலுக்கு வெட்கம் வந்துவிட்டது. ஒண்ணுமில்லே, நாளைக்கு காட்டில பறவைகளுக்கான பாட்டுப் போட்டி நடக்கிறதுல, அதுல கலந்துக்க எனக்கும் ஆசை. அதான் பாடி பயிற்சி எடுக்கிறேன் என்றது சேவல். ஆகா, கதை அப்படி போகுதா? நல்லாதான் பாடுறே. நாளைக்கு போட்டியில் நீயும் பாடு. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றபடி அடுத்த கிளைக்கு தாவியது குரங்கு. ரொம்ப நன்றி என்று சேவலும் தலையை தலையாட்டியது. மறுநாள் மொத்த காடுமே ஒன்று கூடிவிட்டது. போட்டியில் கலந்து கொள்ள வந்த பறவைகளு பறவைகள் மேடைய மேடையருகே வரிசையில் நின்றன. ஒவ்வொருவரின் பெயரையும் ஆந்தை மாமா எழுதிக் கொண்டே வந்தது. நன்றி, வணக்கம்.